தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்துன்னு உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு வழங்கியிருக்கு. லோக்சபா தேர்தல் நேரத்தில் வழங்கப்பட்டிருக்க இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. தேர்தல் பத்திரங்கள் செல்லாதுன்னு அறிவிக்க கோரிய வழக்குல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு ஒருமித்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. கடந்த 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த தேர்தல் பத்திரங்கள் திட்டம் மத்திய அரசால கொண்டு வரப்பட்டது. தேர்தல் பத்திரங்கள்ங்கிறது தனிநபர்கள் அல்லது நிறுவனங்கள் தங்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தாம அரசியல் கட்சிகளுக்கு நிதி வழங்க அனுமதிக்கிற ஒரு திட்டம். இந்த திட்டத்துடைய விதிகள் படி இந்தியாவுடைய எந்த ஒரு குடிமகனும் அல்லது நாட்டில் இணைக்கப்பட்டு நிறுவப்பட்ட எந்த ஒரு நிறுவனமும் தேர்தல் பத்திரங்களை வாங்கலாம். இந்த பத்திரங்கள் 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் பல்வேறு மதிப்புகள்ல கிடைக்குது. மேலும் பாரத ஸ்டேட் வங்கியோட எல்லா கிளைகள்லையும் வாங்கிக்கலாம். இந்த நன்கொடைகளுக்கு வட்டியும் இல்லை. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா நன்கொடைகளை அரசியல் கட்சிகள் பெற்றா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அதை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு விதிகள் மாற்றப்பட்டது. இதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கை தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதிகள் Sanjiv Khanna, PR Gavai, JB Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா ஆகியோர் விசாரிச்சு கடந்த நவம்பர் மாசம் இந்த வழக்கோட தீர்ப்பை ஒத்தி வச்சாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு அந்த வழக்குடைய தீர்ப்பு வாசிக்கப்பட்டிருக்கு. அதுல தேர்தல் பத்திரங்கள் அப்படிங்கிறது ரத்துன்னு அதிரடியான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுபடி தேர்தல் பத்திர திட்டம்ங்கிறது அரசியல் சட்டத்துக்கு புறம்பானதுன்னு, நன்கொடை வழங்குறதுங்கிறது அரசியல் கட்சியுடைய ஆதாயத்தை எதிர்பார்த்து செய்யறதாவும், இப்ப இருக்கக்கூடிய சட்டங்கள் தேர்தல் நிதியை கார்ப்பரேட் தனிநபர்கள் மூலமா பெற வழிவகுக்கிறதாவும் தேர்தல் பத்திரங்களுக்கு எதிரான வழக்குல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு பாஜகவுக்கு பின்னடைவா பார்க்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, PTI அறிக்கைப்படி 2022 2023ஆம் நிதியாண்டுல பாஜக கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலமா வாங்கியிருக்காங்க. அதே காலகட்டத்துல காங்கிரஸோட ஒப்பிடும்போது இது 7 மடங்கு அதிகமான நிதின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டுக்கான பாஜக பெற்ற ஒட்டுமொத்த நிதி அப்படிங்கிறது 2120 கோடியா இருக்கு. தேர்தல் பத்திரங்கள் மொத்தத்துல 61% பாஜகவுக்கு தான் போகுது. முந்தைய 2021-22 நிதியாண்டுலையும் பாஜக பெற்ற ஒட்டுமொத்த நிதிங்கிறது 1775 கோடியா இருந்திருக்கு. இதற்கு நேர்மாறா தேர்தல் பத்திர நடைமுறை வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ்க்கு வந்த நிதி அப்படிங்கிறது ஒரேடியா சரிவை சந்திச்சிருக்கு. அதனால தேர்தல் நேரத்துல இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது பாஜகவுக்கு பின்னடைவா பார்க்கப்படுது.